ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஜெயஸ்ரீ. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். முத முறையாக வெளியில் போய் நம்ம எடுக்க போகிறோம். என்னென்னா, தம்பி வந்து பிறந்து 30 நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. 30 சென்ட்டாக வந்துட்டு இது சீர்கயிறு வந்து போடணும். அதுக்கு தான் நம்ம வந்து இப்போ வெளியில் போக போகிறோம். எங்கே போகணும்னா சாயல்குடியில் பில்லந்தை அப்படின்னு இருக்கா, இங்கே தான் வந்துட்டு நாங்கள் போட போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ நீங்கள் முத தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணலாம். நீங்கள் தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து ஆட்டோல வந்து கிளம்பியாச்சு. நானு, பாப்பா, அம்மா எல்லாமே. இப்போ வந்து நம்ம சாயல்குடிக்கு வந்து வந்தாச்சு. இதுக்கப்புறம் வேற பக்கத்து போகணும், அது உள்ள போகணும்.
இங்க பாரு ஊரா.
இது எடுக்கிறியா? இந்த இப்போ கண்ணால் தண்டியாரு கொஞ்சம் எடுக்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் மாதிரி இருக்கும். கொஞ்சம் வந்து நிறைய பேர் எடுத்து உட்காந்துருக்காங்க.
குழந்தையெல்லாம் வரும்ட்டு இங்கேயே வந்து வீடியோ போட்டிருக்காங்க. இந்த இது வாங்கணும்.
செருப்பு கழட்டிட்டு வா பாப்பா. கழட்டி வா. நீ கழட்டு.
இது எடுத்துட்டியா?
ஸ்ரீ வரசித்தி விநாயகர் திருக்கோவில், மணியூசை. அன்புடன் தேவர் இளையரணி.
100 அதில் ஒட்டி உட்காரு.
நேரம் காலை 10 மணி. ஜனவரி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை.
கீதையை எழுதியவர் படைத்திருந்த நிகழ்வுக்கு நிகரானதை இனி ஒருபொழுதும் உலகம் காணாதது. சுவாமி விவேகானந்தர்.
நான் கேள்வி புதன்கிழமை ஐப்பசி 6 நேரம் நைட்டப்பா ஐப்பசி கார்த்திகை மார்கழி தையோட 4 மாதம் மாதம் 3 ஊரு. அப்போ 10ஆம் மாதம் கிடையாது.
23/12.
அப்போ மார்கழி 8, அப்போ 37 நாள். அப்போ ஊரு 30 நாள் டைம் சேர்ந்தாதான் இப்போ அதுக்கான கயிறு போடுவோம். பின்னாடி டைம் சேராமல் இருக்காதுக்கு பிள்ளைக்கு 7 மாதம் வரைக்கும் வெள்ளிக்கிழமை ஒரு அம்மாவுக்கு சூடம் போடணும். இப்போ 2 மாதம் ஆச்சுல, இன்னும் 3 மாதம். இப்போ 30 முடிஞ்சால் மறுவாரம் வந்ததுனால தூக்கத்துக்கு நேரம் மாறு. குளிக்க வைக்கும்போது மேலே தேன் முடியாமல் வரும்போது தண்ணியில் போட்டு இதே மாதிரி உள்ள துண்ணூறு வச்சிருக்கு, குழந்தைக்கு பூசணும். சரி, பிள்ளைக்கு மாத்திரம் கழுவு, பதினஞ்சு லட்சம் கை தொட கை பிடிக்கும். நீ மாத்திரம் கழுவு. தொட
முத்தனை வச்சு நிற்காத.
தொட தொட தொட
இந்த மாதிரி இந்த தாத்தா போ போ போ. நல்ல அம்மா முத்தனை வச்சு தொடக்காத அழுவாம
பிள்ளைய வாங்க.
இங்கிட்டு வா.
ஒத்த கை போய் சாப்பிடு. இது பிள்ளைக்கு, தாய் பிள்ளைக்கு.
பல்லு வலி. அங்கே சாப்பாடு ஆட்டோ
பஸ்ஸில் வரும்போது டீ.
இப்ப போட்ட ஐயர் வந்து நானு, எங்க அண்ணே, என் தம்பி 3 பேரும் போட்டது. இங்க இப்ப வந்து பல வருஷமா வந்து நூல் போட்டு குழந்தை பிறந்து 30 நாள்ல வந்து போடணும்.
100 ரூபாய்.
ஆம்பளை பையனால ரொம்பவே சீர் சக்தின்னு சொல்லுவாங்க. 37 நாள் ஆச்சு. நிறைய பேர் வந்து இங்க மதுரையில நிறைய ஊர்ல இருந்து இங்க வந்து நூல் போடுவாங்க, சீர் கை போடுவாங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பேர். இன்னும் ஆளுகெல்லாம் நிறைய பேர் வெளியில இருக்காங்க, வருவாங்க.
வடை வேணுமா? வடை வேணுமா?
ம், உளுந்த வடை ரெண்டு வைங்க, மூணா வைங்க.
இப்ப போட்ட ஐயர் வந்து நாங்க சின்ன பிள்ளையிலே இருக்கையிலே எங்களுக்கு போட்டாங்க. அப்ப வந்து 50 ரூபா, இப்ப வந்து 100 ரூபா. என் மூஞ்சிய கட்டுறா, முதுக வா, தனியா கீழே பட்டுவா. இந்த புளி முட்டால புளி நிறைய இருக்கும், வெல்லம் இருக்கும், நல்லாவே இல்லை. கொட்டையோட அரைச்சு
இங்கே வருமா தம்பியை கிச்சு காட்டுறேன், தள்ளி விடுறேன் பாருமா.
பள்ளிக்கூடம் போற இதை கூட பிக்க தெரியலையா? மாட்ட தெரியல இதை கூட.
தள்ளி விடுறேன் பாரு, தள்ளி விடுறேன் பாருமா.
நீ எல்கேஜி என்ன படிச்ச? போனோம்னா ஏன் கடல் இருக்கு
தம்பிக்கு வந்து இப்ப வந்து என்னது நூல் வந்து போட்டு வந்தாச்சு.
தமிழ் தமிழ்.
இப்போ வந்து ஆட்டோல வந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன ஏன் பண்ணிட்டே இருக்க?
இன்னும் கொஞ்சம் நேரத்துல வந்து வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வீடியோ எடுத்து போடுறோம். இப்போ வந்து வீட்டுக்கு வந்து அதே இடத்துல வந்து உட்காந்தாச்சு. நல்லபடியா வந்துட்டு போய் தம்பிக்கு வந்து சீர்கயிறு போட்டாச்சு. ஏன்னா வந்துட்டு அங்கே இது வந்து கண்டிப்பா வந்து போடணும். சில பேருக்கு தெரியாது, சில பேருக்கு நம்பிக்கை இருக்கு, சில பேருக்கு நம்பிக்கை இல்லை. எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால நாங்கள் வந்து போட்டிருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி சீர்கயிறு எங்கே போட்டிருக்கீங்க, எங்கே போடுவீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ வந்துட்டு வேணும்னா கமெண்ட்டும் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.